பண்ணணும்.
ஒரு மருந்து, ஒரே மருந்து, அதுல என்னோட எல்லா வியாதியும் குணம் ஆகணும்.
ஒரே மருந்துல உடம்புல இருக்கிற எல்லா நோயும் குணமாயிடுங்கிற மனுஷங்களோட எதிர்பார்ப்பு இந்த மாதிரி சினிமா ஜோக்கு இல்லை, ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம். உலகத்தில் அப்படி ஒரு மருந்து கிடைக்காதான்னு மக்கள் தவியா தவிக்கிறாங்க. இன்டர்நெட்ல தேடு தேடு தேடுறாங்க. அப்பதான் மக்கள் கண்ணில் படுது, மதுரைக்கு பக்கத்தில் துவரிமான்கிற கிராமத்தில் பாம்பாட்டி சித்தர் பீடத்தில் கண்ணில் சொட்டு மருந்து விட்டா எல்லா நோயும் தீர்ந்துருங்க யூடியூப் வீடியோக்கள். அதுவும் கூட்டம் கூட்டமாக மக்கள் அங்கே வர்றதும், எனக்கு கண் நோய் சரியாயிருச்சு, தோல் நோய் சரியாயிருச்சு, மூட்டு வலி சரியாயிருச்சுன்னு மக்கள் கொடுக்குற பேட்டியும். இலவச வைத்தியமா? இல்லை, டோக்கனுக்கு 10 ரூபா மட்டும் வாங்குறாங்களாம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான். காலையில் 6 மணிக்கெல்லாம் சொட்டு மருந்து விட ஆரம்பிச்சிடுறாங்களாம். இப்படி ஏகப்பட்ட துவரிமான் சொட்டு மருந்து வீடியோக்களில் தகவல்கள் கொட்டி கிடக்கு. எத்த தின்னா பித்தம் தெளிவுங்கிற மனநிலையில் காலமெல்லாம் நோயோடு போராடுற மக்களுக்கு இந்த யூடியூப் வீடியோக்கள் மனசுல நம்பிக்கையை உடம்புல தெம்ப தந்ததும் வேற மாநிலங்களில் இருந்தும் கூட கூட்டம் கூட்டமாக madurai துவரிமானுக்கு படையெடுக்கிறாங்க. அந்த கூட்டத்தை பார்க்குற ஆர்வத்தில் நம்ம yaavum nalam சேனலும் போச்சு. அங்கே டோக்கன் வாங்க மைல் கணக்கில் மக்கள் கியூவில் நிற்கிறதும், ஒவ்வொருத்தரையும் சேரில் உட்கார வச்சு ரெண்டு கண்ணுலையும் சொட்டு மருந்து விடுறதும் நான் ஸ்டாப்பாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நமக்குள்ள ஒரு கேள்வி எழுந்துச்சு, இப்படி ஒரே நாளில், அதுவும் விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையில இலவச மருந்துங்கிற பேரில் மொத்தமாக கூட்டத்தை கூட்டி வச்சு மணிக்கணக்கில் காத்திருக்க வச்சு எதுக்கு மக்களை நோவடிக்கணும்? அதுவும் கண்ணில் ஊத்துற சொட்டு மருந்து விஷக்கடிக்க மட்டும்தான் அங்கே இருக்கிற பெரியவர் சொல்லியும் எல்லா நோயும் சரியாயுங்கிற நம்பிக்கையில் மக்கள் முண்டி அடிக்கிறதும் காலக்கொடுமைடா சாமின்னு புலம்ப வச்சிருச்சு. இந்த மூலிகை மருந்துல ஒன்றும் அதிசயம் இல்லை. இந்த மருந்துக்கு பேர் கலிக்கம். இல்லை இல்லை இளநீர் குழம்புன்னு ஆளாளுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச மூலிகை சொட்டு மருந்து பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம வீடியோ எடுத்தப்ப ஒருத்தர், ஆமாம்யா நல்லா வீடியோ எடுத்து யூடியூப்ல போடுங்க, இப்போ இருக்கிற கூட்டமே கண்ணை கட்டுது, இப்படியே யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சித்திரை திருவிழா மாதிரி ஆயிரும்னு எரிச்சல் பட்டாரு. இவ்வளவு மக்கள் கூடுற இடத்துல அங்கே பந்தோபஸ்துக்கு ஒரு போலீஸ் கூட இல்லை. இன்னொரு கேள்வியும் மண்டையை குடஞ்சிச்சு. நம்ம ஊரில், நாட்டில், உலகத்தில் ஹாஸ்பிட்டல்ஸ் எத்தனை எத்தனையோ இருக்குது. medicine கண்டுபிடிப்புகளும் ஆராய்ச்சிகளும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதில் எல்லாம் நோய் குணமாகாமல் ஒரு மூலிகை மருந்தில் குணமாகும்னு மக்கள் நம்புகிறாங்கன்னா இது ஒட்டுமொத்த மருத்துவ உலகத்துக்கே தலைகுனிவை ஏற்படுத்துகிற மாதிரில இருக்குது. சரி, dhuvariman பாம்பாட்டி siddharpeedam கண்ணில் ஊத்துறது என்ன மூலிகை மருந்துன்னு அங்கே கூட்டம் கூட்டமாக வர்ற எத்தனை பேருக்கு தெரியும்? எந்த நோய்க்கு அந்த மருந்து ஊத்துறாங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இது என்னமோ மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் காய்ச்சி ஊத்துற மாதிரில இருக்கு.
காரில், பஸ்ஸில், ஆட்டோவில், டூ வீலரில் அங்கே வர்ற மக்களுக்கு ஓராயிரம் சந்தேகங்கள் இருக்குது. யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? தமிழ்நாட்டில் சித்தா சென்ட்ரல் ரிசர்ச் இன்ஸ்டியூட்னு சென்னையில் இருக்குது. அதோட வேலையே மூலிகை ஆராய்ச்சி மேம்பாட்டில் கவனம் செலுத்துறது தான். பண்டைய சித்த மருத்துவ முறையை அடிப்படையாக கொண்ட மூலிகை மருந்துகளை ஆராய்ச்சி பண்ணி உருவாக்குறது தான். கேரளாவில் திருவனந்தபுரத்தில் கூட சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனங்கள் இருக்குது. மனித உடலில் கண்ணுங்கிறது எத்தனை முக்கியமான உறுப்பு. மூலிகை ஆராய்ச்சி பண்ணுறோம்னு சொல்கிற இந்த நிறுவனங்கள் madurai துவரிமானில் கண்ணில் ஊற்றுற சொட்டு மருந்து எந்தெந்த மூலிகைகளை தயாரிச்சதுன்னு அதை தயாரிக்கிறவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தாங்களும் ஆராய்ச்சி பண்ணி அந்த சொட்டு மருந்தை பற்றி மக்களுக்கு தெளிவுபடுத்தலாம்ல. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கமும் கூட மருத்துவத்துறையும் கூட இந்த மாதிரி மூலிகை மருத்துவத்துக்காக மக்கள் அலைமுதுறதை வேடிக்கை தானே பார்க்குது. மக்கள் என்ன சாஞ்சா சாயிர பக்கம் சாயிர செம்மறி ஆடுகளா? இது என்ன ஆட்டு மந்தை கூட்டமா? மருத்துவ விழிப்புணர்வுனா கிலோ என்ன விலைன்னு கேட்குற அளவுக்கு அங்கே கூடுற மக்களோட மனநிலை இருக்கு. அவங்களுக்கு நல்வழி காட்ட வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. அதே நேரத்தில் அந்த சொட்டு மருந்து சூப்பரான மருந்துனா அதை ஆராய்ச்சி பண்ணி மக்களோட சந்தேகத்தை போக்குற கடமையும் அரசாங்கத்துக்கு இருக்கு. மக்கள் மருத்துவம் பெறும் நடைமுறையை முறைப்படுத்த வேண்டிய பொறுப்பும் இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் இதை செய்யுமா? சித்தா மூலிகை ஆராய்ச்சி நிறுவனம் dhuvariman சொட்டு மருந்து விவகாரத்தை கையில் எடுக்குமா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.